வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
பிரதமர் மோடி அவர்களே ஆரம்ப கட்டங்களில் பின்னடைவை சந்தித்திருக்கிறார் அப்படிங்கிற தேர்தல் முடிவுகளோடு தொடங்கி இருக்கிறது. ஒரு க்ளோஸ் கான்டெஸ்டாக இழுபறி அப்படிங்கிற நிலையை நோக்கி தான் பல தொகுதிகள் ரெண்டு பேருமே இருநூறை தாண்டி இருக்கிறாங்க, யாருமே முன்னூறை தொடல. அந்த சீட்டு எண்ணிக்கை இந்தியா கூட்டணி ஏறிக்கிட்டே வர்றதை பார்க்க முடிகிறது. ஏர்லி ட்ரெண்ட்ஸ் எப்படி பாக்குறீங்க சார்?
மோடி அவர்களுக்கு ஏழு ட்ரெண்ட்ல பின்னடைவு, அதுக்கு பிறகு கொஞ்சம் அவர் கூடியிருக்காரு, இன்னும் கொஞ்சம் குறையலாம், இறுதியில வெற்றி அடையலாம், இல்லை அடையாம போகலாம், அதுக்குள்ள நான் வரல. ஆனால் பிரதமர் மோடி எப்படி வர்ணிக்கப்பட்டார்னா, ஈடு இணையற்ற தலைவர், அசைக்கவே முடியாது, அவர் தியானம் இருந்தாலே அவ்வளவுதான், நாடே கலங்கிரும், அவர் தான் எல்லாமே, இந்தியாவின் பாதுகாப்பு, மஸ்குலர் டெமோக்ரஸி, இத்தனை இன்ச்சு மார்பு, இப்படியெல்லாம் வர்ணிக்கப்பட்டவர். அவர் வந்து தமிழ்நாட்டுல வந்து அவரோட போட்டி வேட்பாளர் அஜய் மகான்னு தெரியாது, ஆனா அவர் சமாஜ்வாதியோட ஒரு பெரிய தலைவர்களில் ஒருவர். உத்தரப்பிரதேசம் அவங்களோட பெரிய சொந்த மாநிலம். அதுல வந்து அது ஒரு பெல்வீதர் ஸ்டேட்டுமாங்க. பெல்வீதர் ஸ்டேட்னா அது இங்கிலீஷ்காரனோட சொலவடங்க. எப்படின்னா, நான் பிபிசி ட்ரைனிங்க்கு போகும்போது இது ரொம்ப பெருசா பேசுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல லண்டனுக்கு போய் அங்க பிபிசி ட்ரைனிங். பெல்வீதர்னா என்னன்னா இன்ட்ரெஸ்டிங், அதாவது ஆட்டு மந்தை, ஒரே ஒரு ஆண் ஆடுக்கு கழுத்துல ஒரு மணி கட்டி விட்டுருவாங்க. அந்த மணி சத்தத்துக்கு ஆடுகளும் பழகி இருக்கும், அதே மாதிரி வந்து மேய்ப்பனும் அதை கவனிப்பான், பழகிருப்பான். அந்த ஆடு போற திசையில் தான் எல்லாரும் போவாங்க. மேய்ப்பன் தூரத்துல இருந்தான்னா இந்த இடத்துல நம்ம மந்தை இருக்குன்னு புரிஞ்சுக்குவான். ஆர் இன் அதர் வேர்ட்ஸ், ஒரு மாநிலம் என்பது அது வந்து ஒரு பருக்கை உதாரணம் மாதிரி. தமிழ்ல வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பருக்கை உதாரணம் வச்சிருக்கோம். பெல்வீதர்னா உதாரணமா உத்தரப்பிரதேசம் bellwether state, Rajasthan bellwether state, Haryana bellwether state. அங்க வந்து பிஜேபி இறங்குச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்தியா முழுவதும் இறங்குனதா தான் பொருள். எண்ணிக்கையில கூட வந்திருந்தாலும் நாளைக்கு வந்து எண்ணிக்கை நம்ம two two twenty two two ஃபார்ட்டிங்கிறது நம்மளோட ஏழியர் கணக்குங்க. பிஜேபி மட்டும், பிஜேபி தனிப்பெருங்கட்சியா வருங்கிறதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் வந்து கௌரவமாக இப்போது விலக வேண்டும். இந்திய அரசை வந்து இன்னொருவரிடம் ஒப்படைக்க வேண்டிய தருணம் வந்துருச்சு. காரணம், இந்திய மக்களின் நம்பிக்கை வந்து தகர்ந்து விட்டது. இன்றைய தேதிக்கு இந்திய மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் மோடி அல்ல.
The road to Delhi goes through goes through Uttar Pradesh அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
யூபியில நெக் டு நெக், குறிப்பாக காங்கிரஸ் நின்னதுல பிப்டி பர்சன்ட் அப்படிங்கிற ரேட்டுக்கு வந்திருக்கிறாங்க. சமாஜ்வாடி தேர்ட்டிக்கு மேல லீட்ல இருக்கு அப்படின்றத பாக்குறோம். யூபி இந்த முறை பாஜகவை, குறிப்பாக யோகியை வெளியவே விடல. ஆக்சுவலா அவர் மற்ற ஸ்டேட்ஸ்க்கு ஒடிஷாக்கு மட்டும் தான் ஒரே ஒரு முறை டிராவலுக்கு வந்தாரு. இவ்வளவுக்கு பிறகும் உத்தரப்பிரதேசம் கைவிட்டு இருக்கிறது, ராமர் கோவில் கட்டிய பிறகும் அப்படின்னா அது மக்கள் இப்ப வேற ஏதோ எதிர்பார்த்திருக்கிறாங்களா எங்களுக்கு வாக்களிக்கும் போது? எப்படி பாக்குறீங்க?
மக்கள் வந்துங்க அவங்க அவங்க ராமரா ராத்திரி சாப்பாடா யோசிச்சு பாருங்க.
வந்து நம்ம கடவுள் ரைட்டு, எல்லாம் ரைட்டு. நம்ம பூமி எப்படி பூமிங்க? சங்கடம் வந்தா சாமியை கும்பிடுன்னு சொல்றது இல்லைங்க. சங்கடம் வந்தா சமூக நீதி பேசு. இந்த பூமி வேற பூமி. அதே மாதிரி தானே மத்தவங்களும் இருப்பாங்க. சரி, உத்தரப்பிரதேசத்துல போய் மோடி என்ன பேசுறாரு, தமிழ்நாட்டுக்காரன் உங்களை அவமானப்படுத்துறான்னு பேசுறாரு. அவன் எப்படிங்க அங்க இருந்து இங்க வந்து வேலை பாக்குறாங்க, அவங்கள எவ்வளவு சௌரியமா வச்சிருக்கோம். நீங்க எங்க ஊருக்குலாம் வந்தீங்கன்னா பெட்டி கடையில எல்லாம் போர்டு போட்டிருப்பாங்க, உங்களுக்கு வட மாநில தொழிலாளர்கள் தேவையா அணுகவும். சின்ன சின்ன கட்டடம் கட்டுறதுக்கெல்லாம் அவங்க தான். உண்மையிலேயே அவங்க இல்லைன்னா நம்ம ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியே இல்லை. எங்க பகுதியில வந்து மீன்பிடி தொழிலும் இல்லை, விவசாயமும் இல்லை. அந்த அளவுக்கு அவங்க அவங்களோட ஒர்க்குங்க. ஏன்னா இங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போயாச்சு. அப்போ நமக்கு வந்து உள்நாட்டுல புலம்பெயர்தல் இருக்கு. அப்ப இங்க இருந்து அவன் செய்தியை கொண்டு போய் சேர்ப்பான், எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, எவ்வளவு சுகாதாரத்துறையில எவ்வளவு முன்னேற்றம் இருக்கு, நம்மளை எவ்வளவு மரியாதையா நடத்துறாங்க தமிழர்கள். அப்போ வந்து இவ்வளவு ஒரு பெரிய அப்பட்டமான புழுகை வந்து பிரதமராக இருக்கிறவர் சொல்லும் போது அது அவருக்கு பெரிய பேக் ஃபயர் ஆகும், பின்னடைவை சந்திக்கும். இது பல முறை நம்ம நம்மளோட டிஸ்கஷன், உங்களோட டிஸ்கஷன்ல எல்லாம் அதை மீண்டும் மீண்டும் எடுத்து சொல்லியிருக்கோம். ஆனாலும் அதாவது ஒரு கட்சி ஆதரவாளர்கள் அந்த கட்சி சார்பாக தான் பேசணும், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. நம்ம வந்து ஒரு பார்வையாளர்கள் தான். கட்சி வெற்றி பெற்றா தோல்வி அடைஞ்சாலும் கட்சியை கட்சி தலைவர்கள் ஒன்றும் கலைக்க போறது இல்லை, அடுத்த தேர்தலுக்கு தயாராயிருவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அனுபவத்தின் வாயிலாக பேசுகிற பார்வையாளர்கள். நான் ரொம்ப மூத்த பத்திரிகையாளர், நீங்க எல்லாம் வந்து இந்த துறைக்கு புதிதாக வந்திருக்கிற இளைஞர்கள். ப்ராபப்ளி உங்களுக்கு இதுதான் வந்து ஒரு பெரிய தேர்தலாக கூட இருக்கும்.
இதுதான் முதல் தேர்தல்.
இதான் முதல் தேர்தல், நாடு தழுவிய தேர்தல். இவ்வளவு பெரிய இந்தியாவில இருக்கிற இவ்வளவு ஸ்டேட்டு, இவ்வளவு பெரிய ஜாதி வேறுபாடு, இப்பதான் நீங்க படிப்பீங்க. ஆக்சுவலா நாங்க நாற்பத்தஞ்சு வருஷமா படிச்சிருக்கிறோம். அப்ப நம்ம ரெண்டு பேரும் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கிறோம். யாருக்கு ஷேர் பண்ணிக்கிறோம்னா நம்ம பார்வையாளர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறோம். மற்றபடி இதுல நமக்கு ரெண்டு பேருக்குமே நோக்கம் கிடையாது. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது, என்ன தெரிய வருது அப்படின்னா, மோடி அசைக்க முடியாத சக்தி அல்ல, பிஜேபிக்கு மாற்று இருக்கு. அப்போ காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சிக்கு அவங்க போட்டி போடுறதே முன்னூத்தி இருபது தொகுதி. அப்ப எப்படி அவங்க தனிப்பெருங்கட்சியாக எப்படி வர முடியும்? பிஜேபி போட்டி போடுறது நானூறுக்கும் மேல, தனிப்பெருங்கட்சியா வருவாங்க. ஆனால் அவர்கள் ஆட்சி அமைக்க கூடாது. என்ன காரணம்னா மக்கள் நம்பிக்கையை இழந்துட்டாங்க. உதாரணம் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்து ராஜீவ்காந்தி நானூறு சீட்டுங்க, நானூத்தி நாலு. இந்திரா காந்தி மரணம், ராஜீவ்காந்தி இளைய பிரதமர், வரிசையா பிரச்சனைகள், கடைசியா வந்து ஃபோர் ஃபார்ஸ் பீரங்கி பேர ஊழல், விபி சிங் வந்து பெரிய அளவுக்கு வர்றாரு. இங்க தமிழ்நாட்டுல வந்து கலைஞருக்கு நேற்று நூத்தி ஒண்ணு முதல்ல அந்த தேசிய முன்னணி, அவர் தான் ஆல் இந்தியா பாலிடிக்ஸ்குள்ள முதல் முதல்ல அந்த தேசிய முன்னணி கான்செப்டுக்கு போனார், நேஷனல் ஃப்ரண்ட். இங்க பக்கத்து மாநிலம் என்டிஆர், இப்போ இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு லீடிங்ல இருக்காரு, அங்க என்டிஆரோட மருமகன் என்டிஆர் இங்க வராரு. விபி சிங்லாம் நாங்க அப்பதான் முதல் தடவையா பாக்குறோம். ஏன்னா பெரிய அகில இந்திய தலைவர்கள் அறிமுகம்லாம் அன்றைய பத்திரிகையாளர், இப்போ உங்க வயசு என்ன இருக்கோ அந்த வயசுலதான் நான் அப்ப இருந்தேன். அப்போ பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது. நம்ம இளைஞரணி முதல் ஊர்வலம் அப்பதான் நடந்துச்சு, மெரினால கூட்டம். அப்போ நேஷனல் ஃப்ரண்ட்டுங்கிற அந்த தேசிய அளவிலான அந்த கான்செப்ட் அன்றைக்கு கலைஞர் கிரியேட் பண்ணது. இன்னைக்கு மு க ஸ்டாலின், அது இந்தியா கூட்டணி, அவ்வளவுதானே.
ஆனா நேஷனல் ஃப்ரண்ட்டுக்கு வந்து மெஜாரிட்டி கிடைச்சதா அன்னைக்குன்னா இல்ல, மெஜாரிட்டி கொஞ்சம் கம்மி. காங்கிரஸ்க்கு மெஜாரிட்டி கிடைச்சதானா இல்ல, மெஜாரிட்டி கொஞ்சம் கம்மி. ஆனா காங்கிரஸ் தனிப்பெரும் கட்சி. அப்போ பிற மாநில கட்சிகளை எல்லாம் உடச்சி இழுத்து காங்கிரஸ் கட்சி ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க முடிஞ்சிருக்குமானா முடிஞ்சிருக்கும். ஏன்னா இருநூறு சீட்டு, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு மெஜாரிட்டி, ஒரு எழுபத்தி ரெண்டு சீட்டை பிற மாநிலங்களிலிருந்து அவங்க பெற்றிருக்க முடியும். ஆனால் ராஜீவ்காந்தி அப்படி செய்யல. மக்கள் வந்து நம்மை ஆளுங்கட்சி ஸ்தானத்திலிருந்து அகற்றி விட்டார்கள்னாரு. எதிர்கட்சியாக இருப்பதற்கான மேண்டேட்டு, சோ நாங்க வந்து ஆட்சி அமைக்க மாட்டோம். வி பி சிங் ஆட்சி அமைச்சார் எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒண்ணுல ஆட்சி போயிருச்சு. அப்புறம் அன்பார்ச்சுனேட்லி ராஜீவ்காந்தியோட மரணம். இதெல்லாம் தான் பழைய வரலாறுகள். இதுல இருந்து இன்றைய பிஜேபி பாடம் கத்துக்கணும்.
ஹரியானால பத்துல ஏழு காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இணைந்து முன்னணியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். கட்டார் அவர்கள் அங்க நகர்த்தி வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஏற்கனவே ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு நிலையில் இருந்தது. அவர் கட்டார் லீட்ல இருக்காருங்கிறத பாக்குறோம். சில இடங்கள்ல இவங்க தலைமைகளை மாற்றியதெல்லாமும் கூட பாஜகவுக்கு ஸ்டேட்டுக்குள்ள அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. நம்ம ரீட் பண்ணலாமா சார்?
கண்டிப்பாக இந்த இந்த புள்ளி விவரங்களை நான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸல் ஷீட்டை ஷேர் பண்ணியிருந்தேன், உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஹரியானாவை எப்படி பார்த்தோன்னா இதே பெல்வீதர் ஸ்டேட் தான். ஹரியானால தோல்வின்னா அது இந்தியா முழுவதும் தோற்றதாக அர்த்தம். ஆனா இத்தனைக்கும் பத்து சீட்டு தான். இதுல வந்து வெஸ்ட் பெங்கால்ல நாற்பத்தெட்டு சீட்டு, மகாராஷ்டிரால நாற்பத்தெட்டு சீட்டு, நம்ம தமிழ்நாடு பாண்டிச்சேரி நாற்பது சீட்டு. ஆனா ஹரியானா வந்து தமிழ் இந்தியா முழுவதும் பிரதிபலிக்கும். நான் வந்து பஞ்சாப் ஹரியானா ராஜஸ்தான்ல வேலை பார்த்தேன். அந்த ஹரியானா பாலிடிக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்ப ஹரியானால பிஜேபி தோல்வி அடையும் போது அது கௌரவமாக அந்த தோல்வியை ஒத்துக்கிடணுங்க. இப்போ இருநூத்தி ஐம்பதே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளே இருநூத்தி நாற்பது வரைக்கும் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. டூ டுவெண்ட்டி டு டூ ஃபார்ட்டினா கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து வந்து இருநூத்தி எழுபது கூட வந்துருவாங்க. அதை நான் மறுக்கவே இல்லை, முதல்ல இருந்தே மறுக்கல. ஆனால் அவர்கள் வந்து அப்படி ஆட்சி அமைக்க கூடாது. என்ன காரணம்னா மக்களோட நம்பிக்கையை அவர்கள் இழந்து விட்டார்கள். அதை வந்து நரேந்திர மோடி புரிஞ்சுக்கிடணும். மூணு கட்டமா பின்னடைவு, நாலாவது கட்டத்துல கொஞ்சம் கூட வந்துட்டாரு. சரி, கடைசி கடைசியா ஒரு முப்பதாயிரம் ஓட்டுல ஜெயிக்கிறாரு, ஐம்பதாயிரம் ஓட்டுல ஜெயிக்கிறாருன்னே வச்சுக்கங்க, அது உண்மையான வெற்றியா?
இத்தனைக்கும் ஏழு வேட்பாளர்கள் தான் போட்டிடுறாங்க, முப்பத்தோரு பேர் வாபஸ் வாங்கியிருந்தாங்கிறத பார்க்கிறோம்.
முப்பத்தோரு பேர் வாபஸ் வாங்கினாங்க.
வாங்கினாங்க.
இப்ப கடைசியில வந்து என்ன ஆகும்னா அந்த மூணாவது இடம் நாலாவது இடத்துல இருக்கிற வேட்பாளர்களோட ஓட்டெல்லாம் கூட்டி நரேந்திர மோடி தோத்துட்டாருன்னு கடைசியில சொல்லுவாங்க இல்லையா? அவங்க ஓட்டை பிரிக்கிறாங்கல்ல, பிஎஸ்பி ஓட்டை பிரிக்கிறது இல்ல. உங்க சேனல்லையா இல்லையான்னு ஞாபகம் இல்ல, மோடி அவர்கள் வந்து கங்கைக்கு பூஜை செஞ்சுட்டு வேட்புமனு தாக்கலுக்கு போறாரு. கங்கையில அவர் பூஜை செய்யும் போது பின்னாடி இருக்கிறவங்க மூக்க பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. நான் ஒரு இதுல அதை குறிப்பிட்டேன். ஏன்னா விஷுவல் பார்த்துட்டு நான் அப்புறம் போட்மேன் இன்டர்வியூ பார்த்தேன். கங்கையில வந்துங்க படகு விட்டு, வாரணாசிக்கு நான் போயிருக்கிறாங்க, படகு விட்டு அவங்க படகு விட்டு கங்கை நதியில படகு விட்டு பிழைக்கிறவங்க தனி கம்யூனிட்டி. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ராமாயணத்திலே நாங்க தாங்க ராமருக்கு படகு விட்டோம்னு சொல்லுவாங்க. பயங்கரமா பிஜேபி ஆதரவாளர்கள். அவங்களெல்லாம் கணக்கு பண்ணி தான் வந்து அயோத்தி ராமர் கோயிலே ஒரு பெரிய கம்யூனிட்டி. ராமாயண காலத்துல இருந்து நாங்க இருக்கிறோம்னு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த கம்யூனிட்டி பிஜேபிக்கு அகைன்ஸ்டா மாறி இருந்தது. என்னன்னா அந்த போட்மேன் அவன் வந்து சொல்றான், இந்த மாதிரி கங்கை கிளீனிங் ப்ராஜெக்ட்னு இருபதாயிரம் கோடி ரூபாயை இவங்க வந்து சுருட்டிட்டாங்க, கங்கை கிளீனே ஆகல, சின்ன சின்ன வாய்க்காலா பிரிச்சு கொண்டு போய் வெளியில கொண்டு போய் கழிவு நீரை சுத்தி சுத்திகரிச்சு திருப்பி கங்கைக்கு கொண்டு வருது ஸ்கீமு. ஆனா கழிவு நீர் சரியா சுத்திகரிக்கல, திருப்பி கங்கைக்குள்ள தண்ணியை விடும்போது ஃப்ளோ இல்லை. கோடை காலத்துல வந்து அது ஜீவநதி, கோடை காலத்துல இமயமலையில பனி உருகி தண்ணி பெருசா ஓடணுங்க, ஆனா முட்டுக்கீழ தான் ஓடுது. அவன் காட்டுறான், முட்டுக்கீழ தான் தண்ணி ஓடுது பாத்தீங்களா, இதுல எப்படிங்க போட்டு விட்டு பொழைக்க முடியும், எங்க வாழ்வாதாரமே போயிருச்சு. அப்போ ராமருக்கு படகு விட்டுறவனோட வாழ்வாதாரம் பாதிக்கிற மாதிரியான ஒரு ஸ்கீம். அப்ப அவன் எவ்வளவு வெறுப்பா இருப்பான். நான் அப்பவே நினைச்சேன், சரி அவ்வளவுதான் இவ்வளவு இருக்கு, வாரணாசியில வந்து ரொம்ப கஷ்டப்படுவாரு மோடின்னு ஏதோ இன்னொரு சேனல்ல சொன்னேன். பெரிய எதிர்ப்பு வந்துச்சு, என்னங்க நீங்க வந்து வாரணாசியில மோடி கஷ்டப்படுவாருன்னு சொல்லிட்டீங்க, அவர் இத்தனை லட்சம் ஓட்டுல ஜெயிப்பாருனாங்க. சரி, நான் ஒன்றும் சொல்லல. ஆனா வாரணாசியில அந்த முதல் மூணு பின்னடைவு, இப்ப நம்ம நாலாவது அஞ்சாவது கவுண்டிங்ல நிக்கிறோம் நம்ம பேசும்போது, அந்த பின்னடைவுங்கிறது எவ்வளவு பெரிய அதிர்வலைகளை தோற்று வச்சிருக்கோம் பிஜேபி வட்டாரத்து மத்தியிலேயே. அப்ப மோடிக்கு எதிராக நம்ம ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் வந்து மோடிக்கு எதிராக இருக்கிறது பல விஷயங்கள் பேசியிருக்கோம். அப்ப அதெல்லாம் இப்ப புருவாகுதுல, உண்மைன்னு புருவாகுதுல.
இப்ப கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் மோடி மெஜாரிட்டி வரலன்னா அவங்க கேம்ப் ஷிஃப்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஒரு சந்திரபாபு நாயுடுவோ ஒரு ஏக்நாத் ஷிண்டேவோ ஒரு நிதிஷ்குமாரோ எதிர்பார்க்கலாமா? கொஞ்சம் வீக் ஆகும் போது ஒண்ணு இங்க இருந்து பெரிய இலக்கா கேட்பாங்க.
கண்டிப்பா சரியான கேள்வி நீங்க கேட்டது. அதாவது இதுல வந்து மகாராஷ்டிரால நாளைக்கு ரிசல்ட் வரும்போது சிவசேனாவோட ரெண்டணியும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் பாலிடிக்ஸ் தான், அவங்க சென்ட்ரல் பாலிடிக்ஸ்குள்ள எல்லாம் போக போறது இல்லை. அப்போ ஸ்டேட் பாலிடிக்ஸ்குள்ள நம்ம ஒன்னா இருந்தா தான் நமக்கு நல்லது என்கிற ஒரு உணர்வு கண்டிப்பாக வரும். அப்போ மோடி இல்ல பிஜேபி அந்த பழைய நிலைப்பாடு எடுக்க மாட்டாங்க. சரத்பவார் கட்சி அதுக்கும் அந்த நிலைமை தான். சந்திரபாபு நாயுடு வந்து ஆந்திரால ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் தென்படுது. இப்ப ஆந்திரால இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, தலைநகர் ஹைதராபாத்தோட அந்த காலம் முடிஞ்சு போச்சு. ரெண்டு மாநிலத்துக்கும் தலைநகரா இருந்த அந்த பத்து வருஷம் பீரியடு ஓவர். இன்னைய தேதிக்கு ஆந்திராவுக்கு வந்து தலைநகர் வேணும். நாயுடுவோட தலைநகர் திட்டம் வந்து பழைய திட்டம், அமராவதி திட்டம். ஜெகன் வந்து அதை கிடப்புல போட்டாரு. இப்ப அதை எடுத்து செய்யணும் திருப்பி. அவரு செய்யணும்னா பெரிய அளவுக்கான ஃபண்டிங் தேவைப்படும். அப்போ சென்ட்ரல் எதுவோ அதைத்தான் அவர் வந்து சப்போர்ட் பண்ணுவார். அதுல வந்து நீங்க மாற்று கருத்தை வைக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த பிஜேபியோட கூட்டணி கட்சியாக இருந்தாலும் ஒண்ணு அவங்க வந்து மக்கள் தீர்ப்பை நாங்க இப்படி எடுத்துக்கிறோம், இந்த மாதிரியான இது மக்கள் வந்து வேணான்னு முடிவு எடுத்திருக்காங்க, இந்த மாதிரியான ஒரு ஒதுங்குதல் போக்கை கடைபிடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா காங்கிரஸோட ஆதரவுக்கு வந்துருவாங்க. ஏன்னா மாநில அளவுல அவங்களுக்கு காங்கிரஸ் போட்டி இல்லை.
ஆந்திரா மாநிலத்தை பொறுத்த அது ஜீரோ தான்.
இன்னமும் ஜீரோ தான்.
காங்கிரஸ் போட்டி இல்லை. அதனால காங்கிரஸ் கவர்மெண்ட் இல்ல காங்கிரஸ் தலைமை தாங்குகிற ஒரு கவர்மெண்ட்டுக்கு, இந்தியா கூட்டணி கவர்மெண்ட்டுக்கு ஆதரவு அளிக்கிறதுல நாயுடுக்கு பெரிய அளவுக்கான ஒரு வருத்தம் இருக்காது. அவருக்கு அரசியல் பின்னடைவு ஏற்படாது. பல மாறுதல்கள் நீங்க எதிர்பார்க்கலாம். இதுல ஆரம்பத்துல இருந்து நம்ம என்ன சொன்னோங்க, எக்ஸிட் போலே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை எய்ம் பண்ண மேட்டர் தான் சொன்னோமா இல்லையா?
ம்.
நேற்று எவ்வளவு ஏறிச்சு பாத்தீங்கல்ல, இன்னைக்கு எவ்வளவு இறங்குது பாக்குறீங்களா? வெறுமனே வந்துங்க அதானி குரூப் மட்டும் அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளி வரும்போது அது உங்களுக்கு பெரிய அளவுக்கான இழப்பு ஏற்பட்டது. அதை ஒரே நாள்ல அதை சரி பண்ணிட்டாங்க. சிங்கிள் டே நியர்லி வந்து செவன் லேக் க்ரோர்ஸ். அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு நூறு பேர் நூத்தி ஐம்பது பேர் கையில இந்திய பொருளாதாரத்தை மோடி ஒப்படைத்திருக்கிறார், அதையும் நம்ம பார்க்கணும் இந்த இடத்துல. இப்ப இதுக்கெல்லாமே ஒரு பெரிய மாற்று வந்தால்தாங்க இந்தியாவுக்கு நல்லது. அப்போ நேற்றைக்கு சொல்றாங்க என்டிடிவி, என்டிடிவியா இல்ல டைம்ஸ் now, மோடிக்கு எதிராக சதி செய்யறாங்க. யாரெல்லாம் சதி செய்யறாங்கன்னா பாகிஸ்தான் சீனா கூட இல்ல, அமெரிக்கா சதி செய்து, யூகே சதி செய்து, யூரோப்பியன் யூனியன் சதி செய்யுதுன்னா சரி, அப்ப வந்து வாரணாசியில இருக்கவங்க என்ன சதி பண்ணாங்க, அந்த கேள்வி இருக்குல்ல.
யூரோப்பியன் யூரோப்பியன் யூனியன்.
அப்போ மீடியா வந்து ஒன் சைடடா மாறக்கூடாது. அது அது ஈவன் அவங்க வந்து ஒரு பெரிய குரூப், பெரிய பிசினஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் அதை இல்லைன்னு சொல்ல. இன்னைக்கு தேதிக்கு சேனல்லாம் வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவாகிற விஷயம். ஆனா நீங்க என்னைக்கு வந்து நியூஸ் ரிப்போர்ட்டிங்கிற அந்த ஃபீல்டுக்கு வர்றீங்களோ அப்போ வந்து நீங்க நியூட்ரலா இருக்கணும். இப்போ வக்கீல் தாங்க நீதிபதி ஆறாரு, நீதிபதி ஸ்தானத்துல உட்கார்ந்த பிறகு அவர் நியூட்ரலா இருக்காரா இல்லையா? அவர் சம்பந்தப்பட்ட வழக்கு, பழைய வழக்கு அவர் முன்னாடி போனா கூட எத்தனை நீதிபதிகள் வேண்டான்னு ஒதுங்குறாங்க, அவங்க சொந்தமா ரெக்யூஸ் பண்ணிட்டு வெளியில போறாங்கல்ல. அந்த ஒரு நாகரிகத்தை வந்து ஊடகங்கள் கடைபிடிக்கணுங்கிறது தான் ஒரு மூத்த பத்திரிகையாளனாக எனது கருத்து.
ரொம்ப நன்றி சார். நிறைவா ஒரே ஒரு கேள்வி மட்டும். தமிழ்நாட்டுல கிளீன் ஸ்வீப் இல்லை. இது வரைக்கும் மூன்று தொகுதிகள் அதிமுக கூட்டணியும் ஒரு தொகுதி பாஜகவும் லீட்ல இருக்கிறாங்க. இது சொல்லக்கூடிய செய்தியா நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு நிறைவா?
ஏற்கனவே வந்து இந்த நாமக்கல் கள்ளக்குறிச்சியை பத்தி பல முறை நம்ம பேசியிருக்கிறோம். அதிமுக அங்க வந்து கேம்பெயினும் நல்லா பண்ணியிருந்தது, கேண்டிடேட்டும் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு திமுக கூட்டணிக்கு அந்த இடத்துல ஒரு வீக் பாயிண்ட் இருக்குங்கிறத நம்ம சொல்லிட்டு தான் இருந்தோம். அது போக சிதம்பரம், விழுப்புரம் எல்லாமே சின்ன பிரச்சனை தாங்க. அதாவது சின்ன பிரச்சனையை சின்ன பிரச்சனைன்னு பார்க்க கூடாது, அது ரொம்ப பெரிய பிரச்சனை. அதுல ஒன்றும் கௌரவம் எல்லாம் கிடையாது. அப்பானை சின்னத்தையே ஜெயிச்சாலும் அவங்களுக்கு வந்து அது நிரந்தர சின்னம் ஆகாது. உதயசூரியன்ல போட்டி போட்டிருந்தா எளிதா இருந்திருக்கும். அந்த இடத்துல வந்து கடைசியா வந்து விசிகா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு கூட ஜெயிக்கலாம், நம்ம அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. திமுக கூட்டணி முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது கூட வரலாம், அதுக்குள்ள நான் போக விரும்பல. இப்போ நம்ம டூ ஏழு இந்த இப்ப நம்ம அதை ஜட்ஜ் பண்றது டூ ஏழு. ஆனா போன முறையே இதே பதற்றம் வந்து சிதம்பரத்துல இருந்தது. திருமாவளவன் வந்து நெக் டு நெக்கு தான் கடைசியில ஜெயிக்க வேண்டியதாயிடுச்சு. அப்ப அதை கொஞ்சம் அவங்க உணரணும் என்பதுதான் எனது கருத்து. ஈவன் மதிமுக திருச்சி கூட நெக் டு நெக் தான் ஓடிட்டு இருந்தது நான் பார்க்கும்போது.
தேவையில்லை. அதாவது அந்த பம்பர சின்னம் தான் வேணும்னு அவர் அடம் பிடிச்சாரு. கடைசியில வந்து அவர் தீப்பெட்டி சின்னத்துல நிக்க வேண்டியதாயிடுச்சு. வேஸ்டான ஒரு டென்ஷனை வந்து கேண்டிடேட்டுகள் அவங்களுக்கு அவங்களே வரவழைச்சுக்கிறாங்க, குறிப்பா கூட்டணி கட்சிகள். அதை வந்து பொதுவாக உணரணும். ஏன்னா ஒரு பெரிய நீங்க வந்து ஃபைட் பண்றீங்க, பாசிச ஆட்சியை வீழ்த்துவோங்கிறீங்க, இந்தியா கூட்டணி அது வந்து இப்ப பாரதிய ஜனதா வீழ்த்தி ஆகணும், ஜனநாயகத்தை காப்பாற்றி ஆகணும்ன்றீங்க. அப்ப அந்த வீழ்த்துதலுக்கு நீங்க துணை பண்ணி நீங்களும் வந்து பொது சின்னத்துல நிக்கலாம்ல. அவ்வளவு பெரிய ஜனதாவே பொது சின்னத்துல நின்னுது இல்லைங்க. எல்லா கட்சிகளும் அவங்கவுங்க சின்னத்தையே விட்டு கொடுத்து அகில இந்திய அளவுல இணைஞ்சாங்க. இப்ப நீங்க உதயசூரியன் சின்னத்துல நிக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அது ஒரு பொது சின்னம் மாதிரி தானே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். உதயசூரியன்ல திமுக கூட்டணி நிக்குது, அண்ணா திமுக கூட்டணி வந்து ரெட்டையில நிக்குது. ஜெயலலிதாவே எல்லாரும் ரெட்டையில நிக்கணும்னு சொன்னவங்க தானே, ஒரு பொது சின்ன மாதிரி தானே அவங்க ட்ரீட் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில். இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலையும் அது ரெட்டையில தானே நிக்கணும்ட்டாங்க. காரணம் என்னன்னா இதுதான் காரணம். இதை இப்போது புரிந்திருப்பார்கள் நான் நினைக்கிறேன்.
பாப்போம் சார், அடுத்த நிலைகளை பேசுவோம், ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்கிறோமாங்கிறத பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.